Tenkasi Kasi Viswanathar கோவில் கும்பாபிஷேகத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
தென்காசியை சேர்ந்த நம்பிராஜன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அதில் அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயிலின் செயல் அலுவலர் முருகனின் வாய்மொழி உத்தரவின் பேரில் கோவில் பகுதியிலிருந்து நூறு டிராக்டருக்கும் அதிகமான மண் அள்ளப்பட்டது. இதனால் கோயிலின் கட்டிடம் உறுதி இழந்து உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். காசி விஸ்வநாதர் கோயிலின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூட்டம் நடத்தப்பட்டு கோயிலை மறுசீரமைப்பு செய்வதற்காக அரசு தரப்பிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த நிதி முறையாக பயன்படுத்தப்படவில்லை எனவும் இதனால் பழமையான கோயிலை இழக்கும் நிலையும் பக்தர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் நிலையும் உள்ளதாக கூறியிருந்தார். இது தொடர்பாக தென்காசி மாவட்ட உதவி ஆணையர் ஆய்வு செய்ததில் பணிகள் முழுமை செய்யப்படாததும் அரசின் பணம் மோசடி செய்யப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகவே புனரமைப்பு பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரை கும்பாபிஷேகம் நடத்த இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கும்பாபிஷேகத்திற்கு தடை விதித்து நேற்று உத்தரவிட்டனர். இந்நிலையில் இன்று கும்பாபிஷேக தடையை நீக்க கோரி தமிழக அரசு தரப்பில் நீதிபதிகளிடம் முறையீடு செய்யப்பட்டது. இதனையடுத்து இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் நிஷா பானு, ஸ்ரீமதி அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி கோயில் பணிகள் முறையாக செய்யப்பட்டுள்ளது, கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் பூஜைகள் துவங்கிவிட்டது, நீதிமன்ற உத்தரவுப்படி ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும், எனவே தடையை நீக்க வேண்டும் என வாதிட்டார். இதனை கேட்ட நீதிபதிகள் கும்பாபிஷேகத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உத்தரவிட்டு அறிக்கையை விரைந்து தாக்கல் செய்ய கோரி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.